மோசமான இளைஞனாக இல்லாமல் நாட்டை காக்கும் வீரமான இளைஞர்களாக இருக்க வேண்டும் நாம். சுத்தம் சுகம் தரும், சத்தம் சுமை தரும் என்பதை உணர்ந்து வாகனங்களிலும் விழாக்களிலும் அதிக ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும். பூமிக்கு மேலே தண்ணீரை தேங்க விட்டு நோய்களை பரப்பாமல் பூமிக்கு அடியில் தண்ணீரை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழிகளை தவிர்த்துவிட்டு கடைகளுக்கு செல்லும் பொழுது கையை ஆட்டிக்கொண்டு செல்லாமல் பையை எடுத்துச் செல்ல வேண்டும். இதையெல்லாம் விட மிக முக்கியமானது என்னவென்றால், பேச்சு போட்டிகளிலும் கட்டுரை போட்டிகளிலும் கவிதைகளிலும் வசனம் எழுதுவதை விட நிஜ வாழ்க்கையில் அதை பின்பற்றுவதுதான் நாம் இந்த பூமிக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டு. சோம்பேறித்தனத்தாலும் அலட்சியத்தாலும் நாம் செய்யும் சிறு சிறு தவறுகள் நம்மையும் நம் சந்ததிகளையும் எப்படியெல்லாம் பாதிக்கிறது என்பதை உணர வேண்டும். செயலை செய்யும் முறைகளை அறிவால் அறிந்திருந்த போதும் அதனை உலகத்தின் இயற்கையையும் அறிந்து அதற்கேற்றபடியே முறையாக செய்ய வேண்டும் என்கிறார் வள்ளுவர். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல் என்று. உண்மையில் ஒரு மனிதனை சுற்றி இயற்கை சூழல் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? இதோ பாரதி அழகாக எடுத்துரைக்கிறார். பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்து சுடர்போலே நிலவொளி முன்பு வரவேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும், எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வரவேணும் என்று. ஆனால் பாரதி இன்று இருந்திருந்தால் எப்படி தனது பாப்பா பாடலை எழுதியிருப்பார் தெரியுமா? பல லட்சம் வாகனங்கள்.